மண் என்பது இந்த இடத்துல தொடங்கி விண் என்கிற அது எவ்வளவு தூரம் நீள்கிறதோ அது வரையிலும் இறைவனுடைய, இப்போ எல்லார் உடலுக்குள்ளவும் எது இருக்குது? இறைவன் இருக்கிறான். இதை அறியக்கூடிய தகுதி மனிதர்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஆனால் இறுதி வரையில் மனிதர்கள் ஐந்தறிவிலேயே பயன்பட்டுட்டு ஆறாவது வரியை பயன்படுத்தாமலேயே போய் மடிஞ்சிடறாங்க. என்னடா இந்த சொக்கையை கொடுத்தோம், மனித உடலை கொடுத்தோம், இந்த சட்டையில் அவன் நம்மளை காணலையே, பரவாயில்ல இன்னொரு ஒரு சட்டையை கொடுப்போம் அப்படின்னு அவன் கருணையோடு சட்டையை, நம்ம சட்டையை மாற்றுறதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். காலத்தோடு எதுவும் சரி நடக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இயற்கையினுடைய அளவெல்லாம் மாறி போச்சு. பனி இவ்வளோ நாள் பெய்யணும், இந்த நாளில் மழை வந்துடும், இந்த நாளில் வெயில் காலத்தில் கூட 2 மழை பெய்யும், அதனால் உயிரினங்கள்லாம் இந்த மாதிரிலாம் தகிக்காது என்ற நிலையில தான் இருந்தது இந்த உலகம். அதுக்கு அதை மாற்றத்துக்கு நாம தான் காரணம். புயல் வரும்போது, சூறாவளி காற்று வரும்போதெல்லாம் ஒடுங்குவோம். இப்போ சூரிய புயல் வந்தால் ஒடுங்குவோமா? ஏற்கனவே தான் அனல் இருக்குது, இப்போ என்ன ஆகுது நம்ம கதை? அப்போ அந்த நிலை தானே ஏற்படும். அந்த தொட்டு பார்க்குற போது நம்ம தரையில் தான் இருக்கிறோம். தவத்தில் இருக்கிற காலத்தில் தன்னை மறந்தார். தவத்தை முடித்து மறுபடியும் நம்ம இயல்பான நிலைக்கு வரும்போது, இந்த பிரபஞ்சத்துக்கு வரும்போது நாம் எங்கே இருக்கிறோம்னு.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மூலன் மந்திரத்தினுடைய 4வது பாடல், பாடலுக்குள்ள இருக்கிற பொருள், அது சொல்கிற விளக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க.
இந்த பாடல் 4வது பாடலினுடைய தலைப்பாக மண்ணும் விண்ணும் அவனே என்று இறைவனை புகழ்கிறார். மண்ணும் விண்ணும் இறைவனே, அவனே என்பது அந்த இடத்துல இறைவனே என்று தலைப்பாக கொடுக்கிறார். பாடலுக்கு வருவோம். அகலிடத்தார் மெய்யை அண்டத்து வித்தை புகலிடத்து என் மெய்யை போதவிட்டானை பகலிடத்தும் இரவும் பணிந்து ஏத்தி இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேனே. தொடர்றார் அந்த பாடல் 4வது வரியில். முதல் வரியில் அகலிடம் அப்படின்றால், அகல் என்றால் விரிந்த அர்த்தம். இந்த விரிந்த இந்த உலகம்.
அப்ப ஏன் அகல் விளக்கு அப்படின்னு சொல்றோம்? விளக்கு ஒரு சிறியது தானே, அப்ப ஏன் அந்த அகல் விளக்கு அப்படிங்கிறோம்?
ஆமாம் ஆமாம், விளக்கு எரிகின்ற பகுதி கம்மியாக இருக்கும். ஆனால் அதனுடைய பரப்பளவு அந்த விளக்குக்கு ஏற்ற அளவுக்கு பரப்பளவில் அகன்று இருந்தால் தான் அதில் எண்ணெய் அதில் அவளை கொல்லும். பெரிய தீபம் போடுவதாக இருந்தால் அதற்கேற்ற அளவுக்கு அங்கே அகல் விரிந்து இருக்க வேண்டும். திருவண்ணாமலையில் போடுகின்ற தீபத்திற்கு ஒரு 10 அடிக்கு 10 அடிக்கு மேலே அந்த குழி இருக்கும், கல் குழி. அதில் தான் தீபம் ஏற்றுவாங்க. அப்போ அதில் லிட்டர் கணக்கில் ஊற்றணும். இங்கே நம்ம நீங்கள் அதனால் அகல் விளக்கு என்பது சிறிய அளவில் நம்ம இங்கே ஊற்றுறோம். இது 50 கிராம் எண்ணெய் இருந்தால் போதும். ஆனால் அங்கே 10 டின்னு 15 டின்னு எடுத்து ஊற்றணும். விளக்கு என்பது எரிகின்ற அளவுக்கு ஏற்ப அந்த கொள்ளளவு, அதனுடைய இடம் வந்து, அதனால் அகல் இடம். அதனால் நீங்கள் எடுத்த உடனே விளக்குக்கு விளக்கம் கேட்டதுனால அங்கேயே அந்த விளக்குக்குரிய அளவு வேறுபடும். பரந்த இடத்துல தான் அதனுடைய அளவு அந்த ஒளியை தரக்கூடிய அந்த சக்தியை அதை வாங்குவதற்கு அவர் அளவு வேண்டும். அதனால சின்ன விளக்குக்கும் அதுக்கேற்ற அளவுக்கு அந்த அகல் இடம் விரிவான இடத்தை பிடிக்கும். பெரிய விளக்காக இருந்து திருவண்ணாமலைக்கும் அது பொருந்தும். அதனால் அளவு என்பது விரிந்த அளவு. இவ்வளோ இன்னொரு கேள்வி இதுலேயே நீங்கள் கேட்டதுனால வருது. இன்னொரு கேள்வி என்னென்னா, அகண்ட இந்த பெரிய அந்த அண்டத்தில் சூரியன் எந்த அளவுக்கு இருக்குது? சூரியன் தான் தீபம். அப்போ இந்த அண்டத்தில் இப்போ நீங்கள் கேட்ட அந்த சின்ன விளக்கினுடைய ஒளி என்பது அதுக்கு நீங்கள் ஊமைப்படுத்துனீங்கன்னா சூரியன் சின்னது, அப்போ அதை விட அண்டம் பெரியது.
பெரிய.
அப்போ அகலிடம் என்பது இறைவன் ஒரு தீபமாக சூரியனை காண்பித்தால் அதனுடைய கொள்ளளவாக வேண்டிய அந்த மற்ற இடங்கள் அதனுடைய ஆற்றல் எங்கே பரவி இருக்கணும்னா மற்ற இடத்துல பரவிக்கணும். அப்போ தான் அந்த சூரியன் அங்கே நிலைக்கும். இந்த தீபம் எரிவதற்கு இந்த அகலில் எவ்வளவு என்ன இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அது பயன்படும் என்பது போல தான் இந்த அகலிடத்தார் என்பதற்குரிய விளக்கமாக அமையும். சரி, அகலிடத்தார் என்று சொல்லிவிட்டு மெய்யைன்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். அடுத்த சொல்லி அகலிடம் அவனுடைய, அதனால தான் அந்த தலைப்பில் என்ன சொல்கிறாரு, இந்த அண்டத்தை பற்றி சொல்லும்போது அந்த அண்டத்தில் சூரியன் இருக்கும், சந்திரன் இருக்கும், எல்லா நவகோள்களும் இருக்குது. அது இல்லாமல் இப்போ அறிவியல் படி 27 கோள்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த 9 தான் ஜோசியம் ஜாதகத்துக்கெல்லாம் இவங்க பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் உட்படாதது இந்த 9 கழிச்சிட்டா இன்னும் 19 இருக்குது. அவ்வளவும் இந்த அண்டத்துக்குள்ளே தான் இருக்குது. அப்போ மண் என்பது இந்த இடத்துல தொடங்கி விண் என்கிற அது எவ்வளவு தூரம் நீள்கிறதோ அது வரையிலும் இறைவனுடைய இடம் இந்த ஒரு அண்டத்துக்கு. சரி, இது ஒரு அண்டம் தானா? நான் ஏற்கனவே நம்ம thirumoolar thirumanthiram சொல்கிறேன், அண்ட அண்ட அண்டங்களாக இது விரிந்து செல்லும் அப்படின்னு சொன்னேன். அளவுபடாது, இது விரிந்து கொண்டே செல்லும், எல்லை கிடையாது, எல்லையை நம்மால் அறிய முடியாது. இதுக்கு எந்த கணக்கோ வழக்கோ சொல்ல முடியாது. அனுமானத்தில் ஒரு கணக்கு ஒன்றா சொல்லலாம். அதனால் அந்த மெய்யை என்பது, மெய் என்பது இந்த இடத்துல இறைவன், அண்டம் என்பது முழுமைக்கும் இறைவன். அது எப்படி இருக்குதுன்னா நம்ம அளவுகோலில் நம்ம பார்வைக்கு மண்ணும் விண்ணுமாக விரிந்து இருக்கிறது என்பதை அந்த இறைவனை. அது மட்டும் இல்லை, இந்த அண்டத்து வித்தைன்னு அடுத்த வார்த்தை போடுறார். இந்த அண்டத்துக்குள்ள இந்த உயிரினங்கள், மற்ற அத்தனை உயிரினங்களுக்கும் வாழ்வதற்குரிய அந்த தாவர வகையிலிருந்து எல்லாத்துக்கும் இந்த அண்டத்துக்குள்ள அடங்கி இருக்கின்றது வித்துன்ற. வித்தும் விடல் வேண்டும் கொல்லோன்னு ஒரு இடத்துல வரும், ஒரு செய்யுள்ள வருது அது. அப்போ வித்தும் இடல் வேண்டும் கொல்லோன்னா இடம் வேணும். அந்த வித்து விதைக்கிறதுக்கு இடம் இருந்தால் தான் அது முளைக்க முடியும். அப்போ அதுக்கு வெளி வேணும். அந்த வெளி என்பது தான் இப்போ நம்ம இப்போ நமக்கு ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிறது வெளி. இந்த அண்டம் பரப்பு அத்தனையும் நம்ம ஃப்ரீயாக இயங்கணும். இப்போ நான் இப்போ கை நீட்டி பேசுகிறேன், இதுக்கு ஒரு இடம் இல்லைன்னா என்ன ஆகும்? அப்போ இந்த இடத்துல அண்டத்து வித்தை, இந்த வித்து என்பது இறைவன் இந்த உலகத்தை படைத்து இந்த உலக உயிர்களுக்கெல்லாம் இது இடம் விசாரணமாக இருக்கணும் என்பதற்காகத்தான். அப்போ தான் அது இயங்க முடியும், அதனுடைய அளவில் அது அது சரியாக இயங்க முடியும் என்பதற்காக தான் அண்டத்தில் வித்தை வந்து குறுக்கி வச்சிருக்கிறார். வித்து என்பது சிறியதாக இருக்கும். அதை வேறு ஒன்று அது வளர்கின்ற போது தான் அதனுடைய இடம் கொள்ள அளவு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். மரத்தினுடைய மரத்தினுடைய வித்து சிறியது. ஆனால் அந்த வித்திலிருந்து அந்த மரம் துளிர் விட்டு வளர்ந்த பிறகு அது படர்ந்த ஒரு அரசனே வந்து தங்கலாம் தன்னுடைய படையோடு வந்துன்னு சொல்லுவாங்க. ஆலமரம் அரச மரத்தின் அடியில் வந்து ஒரு படையே தங்கலான்னுவாங்க. ஆனால் அதனுடைய வித்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப சிறிய வித்து. பனைமரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கூட நிற்க முடியாது அந்த நிழல். ஆனால் அதனுடைய வித்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். அப்போ இந்த வித்து என்பது இறைவன் சிறிய அளவோ பெரிய அளவோ வச்சா அது அதுக்கு உரிய அந்த பரிணாம வளர்ச்சியில் அதனுடைய அளவுபடி வச்சிருக்கிறான் இந்த இயற்கையை. அந்த இயற்கை தான் இறைவன் நான் தொடக்கத்திலே சொல்லியிருக்கிறேன். ஆண்டவனை நம்ம எங்கே பார்க்கணுன்னா இந்த மாதிரி உருவத்திலலாம் பார்க்க, இந்த thirumoolar நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இந்த தொடக்கத்திலே. அதனால் நம்ம இறைவனாக பார்க்க வேண்டும். இறைவனாக பார்க்க வேண்டும் என்பது தான் இந்த பாடலுடைய தத்துவம். அண்டம் அதாவது மண்ணும் விண்ணும், மண்ணாய் விண்ணாய் மலர்ந்தாய் போற்றி, கண்ணுள் மணியாய் கலந்தாய் போற்றி. விநாயகருடைய அந்த காப்பு 108 போற்றியில் விநாயகருடைய அந்த 108 போற்றியாக தொகுத்துருக்குறாங்க. முருகனுக்கு தொகுத்துருக்காங்க, சக்திக்கு, சிவத்துக்கு, எல்லாருக்கும் 108 போற்றி தொகுத்துருக்குறாங்க. இப்போது அதில் விநாயகருக்கு தொகுத்ததில் அண்டபிண்டம் நிறைந்து நின்ற அயன்மால் போற்றின்னு வேறு ஒரு இடத்துல அகத்தியரே சொல்லுவார். அதனால் அண்டத்தையும் அண்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பொருள்களையும் விளக்கும் முகமாக வந்தால் அது அளவு என்பது வித்து சிறியதாக இருக்கும். ஆனால் அந்த வித்து விருட்சமாக மாறுகின்ற போது அதனுடைய அளவு அந்த அளவு இடம் இருந்தால் தான் அது நடக்கும். இதை இறைவன் இயற்கையாகவே இந்த உலகத்தை இந்த வேலையை செஞ்சுங்கிறான். அதனால் வித்தை சிறியதாகவும் அது வளர்வதற்குரிய வாய்ப்பை அந்த வழங்கியிருக்கிறான் என்பதை இந்த முதல் வரியில் பார்க்கிறோம். இரண்டாவது வரியில் புகலிடத்து எம் மெய்யை போதவிட்டானேன்னு சொல்கிறார். இந்த இடத்துல இறைவனை காட்டுறாரு, மெய்யை இறைவனை காட்டுறாரு. இந்த இடத்துல என் மெய்யைன்னு காட்டுறாரு. மெய் என்பது சராசரி எல்லாருக்கும் தெரிஞ்சது உடம்பு தான், அது தவறு இல்லை. ஏன்னா நம்ம ஏறக்குறைய கல்லூரி வரையில் வந்தபோது அந்த தான் படிச்சிருக்கிறோம். ஆனால் சைவ சித்தாந்தம் இந்த படிப்பு வேறு படிப்பு, அது வந்து உலகியல் கல்வி, இது ஆன்மீக கல்வி. இந்த ஆன்மீக கல்வியில் மெய் என்பது எப்படின்னு வரணும். இந்த இடத்துல உண்மை பொருள்னு வரும். உண்மை பொருள் மெய்ப்பொருள்னு வரும். மெய்ப்பொருள் காண்பது அறிவு வள்ளுவர். அப்போ இந்த இடத்துல புகலிடத்துன்னு சொல்கிறார், என் மெய்யை போதவிட்டானேன்னு சொல்கிறார். இவர் வந்து thirumoolar thirumanthiram த்தில் நம்ம தொடக்கத்தில் அவருடைய வரலாற்று பற்றி கூடு விட்டு கூடு பாய்தலை பற்றி நம்ம பேசணும். அப்போ கூடு விட்டு கூடு பாய்தல்னு சொல்லும்போது இவருடைய உயிர் தான் கூடு விட்டு கூடு பாய்ஞ்சுது. அவர் உயிருக்குள்ளே எது இருந்தது? இறைவன் இருந்தான். இப்போ எல்லார் உடலுக்குள்ளவும் எது இருக்குது? இறைவன் இருக்கிறான். இறைவன் மெய், அந்த உண்மை பொருள் அது இருக்குது, எல்லார் உடலும் இருக்குது. இதை அறியக்கூடிய தகுதி மனிதர்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஐந்து அறிவுடைய ஆடு மாடுகள்லாம் அறியாது, இறைவனை அறிவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஆறாம் அறிவாகிய சிறப்பறிவு நமக்கு கொடுத்ததுனால மனிதர்களுக்கு மட்டும் அது வாய்ப்பு இருக்குது.
ஆனால் இறுதி வரையில் மனிதர்கள் ஐந்தறிவிலேயே பயன்பட்டுட்டு ஆறாவது வரையை பயன்படுத்தாமலேயே போய் மடிஞ்சிடுறாங்க. என்னடா இந்த சொக்கையை கொடுத்தோம், மனித உடலை கொடுத்தோம், இந்த சட்டையில் அவன் நம்மளை காணலையே, பரவாயில்ல இன்னொரு ஒரு சட்டையை கொடுப்போம் அப்படின்னு அவன் கருணையோடு சட்டையை, நம்ம சட்டையை மாற்றுறதை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். அதனால் சட்டையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், ஓயாமல் கொடுக்குறான். வேதாவும் கை சலித்து விட்டானே மூன்றாவது பாடலுக்கு நம்ம விளக்கம் பார்க்கும்போது பார்த்தோம். அதனால் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், நாம் பிறந்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அவனை அறியாமலேயே செத்துக்கிட்டே இருக்கிறோம். செத்து பிறப்பதற்கே தொழிலாயின்னு வந்துட்டோம். அதனால் அதை தேவாரம் பதிவு செய்து திருநாவுக்கரசர் பதிவு செய்கிற இதே தொழிலாக போச்சு, செத்து பிறப்பதற்கே எங்களுடைய வாழ்க்கை அமைஞ்சு போச்சு, இறைவன் அறிய முடியலையேன்னு அந்த ஞானிகள் அந்த அருளாளர்கள்லாம் இறைவனை வேண்டி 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 உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அதை பாடுறாங்க. அந்த வகையில் எம்மெய்யைன்னு அவர் ஏன் இந்த இடத்துல சொல்கிறாருன்னா, இறைவா என்னுடைய தலைவா என்னுடைய கடவுளே எம் அப்படின்னு சொல்லிட்டு என் மெய்யைன்னு சொல்லி நான் ஒரு இடத்துல வச்சுட்டு போனேன் இந்த சட்டையை, அந்த மாடுகளுக்காக நான் அதை உள்ளே போய் புகுந்தேன், அந்த பசுவுக்காக, அந்த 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 உயிரினங்கள் படுகின்ற துன்பத்துக்காக நான் இறங்கி அந்த மூலன் செத்து போயிட்டான்னு சொல்லி அவன் உடம்புல என்னுடைய உடம்பை விட்டேன். இந்த உடம்பை பாதுகாப்பாக வச்சுட்டு போனேன், அவன் உடம்புல வந்து புகுந்தேன். ஆனால் நீ என்ன பண்ணிட்ட, காலி பண்ணிட்டியா. நான் மறுபடியும் திரும்ப வந்து பார்க்குற போது இல்லையே. அது யார் செஞ்சது அந்த வேலையை? இறைவன் மறைச்சிட்டான். இறைவன் மறைக்காமல் இருந்தால் மறுபடியும் அவர் திருமூலருடைய உடலில் புகுந்து, அவருடைய தன்னுடைய சொந்த உடலில் புகுந்திருந்தால் நமக்கு thirumoolar thirumanthiram கிடைச்சிருக்காது. அப்போ அவர் மூலன் உடம்புல புகுந்து இந்த உடம்பை காலி அதை எடுத்துட்டா தான் நமக்கு thirumoolar நீ அந்த உடம்புலே இருந்து சொல்லுப்பா, நீ ஒன்றையும் அவன் அகத்தியரை போய் பார்க்க வேணாம், நீ பாதியிலே நின்று இந்த thirumoolar திருமந்திரத்தை சொல்லுன்னு பயணத்தில் பாதி நிறுத்தி இறைவன் வந்து இவரை நமக்காக thirumoolar திருமந்திரத்தை கொடுத்தார். நமக்காக கொடுத்தார் திருமுறைகளில் 10ஆம் திருமுறையாக. அதனால் புகலிடத்து என்பது, புகலிடம் என்பது அந்த இடத்துல மூலனுடைய உடல், அங்கே போய் தான் புகுந்தார். புகலிடம் என்பது அவர் அந்த இடத்துல புகுந்தார். ஆனால் என் மெய்யை போத விட்டானே என்பது அங்கே ஒரு இடத்துல வச்சுட்டு வந்தார்ல, அது போத விட்டான், அந்த இடத்துல வச்சுட்டு வந்தேன், மறுபடியும் வந்து எடுத்துக்கலான்னு அந்த இடத்துல நீ என்ன எடுத்துட்ட, அது இறைவனுடைய திருவருள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், விட்டானை பகல் இடத்தும், பகல் இது பகல், இப்போ நம்ம இப்போ இருக்கிற நேரம் பகல், பகல் இடத்தும் அடுத்து சொல்கிறார் இரவும் பணிந்து ஏத்தி அப்படின்னா இடைவிடாதுன்னு அர்த்தம். இரவு பகல் முழுமையாக, இரவும் பகலும் தொடர்ந்து நான் உன்னை ஏற்றுகிறேன், வணங்குகிறேன், பணிந்து வணங்குகிறேன் அப்படின்னு மூன்றாவது வரியில் சொல்கிறார் thirumoolar. அப்போ பகல் இடத்தும் இரவும் பணிந்து ஏத்தி இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேனே. இகலிடம் அப்படின்னு சொன்னால் உடன்பாடாக சொல்லுவதெல்லாம் பாசிட்டிவ், மாறுபாடாக சொன்னால் நெகட்டிவ். இப்போ இந்த இகலிடம் என்பது, அகலிடம் என்பது அகன்ற இடம், விரிந்த இடம், உன்னுடைய அண்டம் அப்படின்னு சொல்லிட்டு, புகலிடம் என்பது நான் இப்போ என்னுடைய உடல், இந்த உயிர், அந்த அதை அங்கே தான் வித்துன்னு சொல்கிறார்.
தங்கி இருக்கிற இடம்.
வித்துன்னா உயிர், வித்து என்பது ஒரு உயிர். அந்த உயிர் எங்கே போய் புகுந்தது?
மூலனோட உடல்ல.
மூலனுடைய உடலில். அப்போ அதுக்கு முன்னே இருந்த ஒரு உடலை நான் வச்சேன், அதை நீ எடுத்துட்ட. இப்போ எடுத்துட்டு நான் இங்கே வந்து புகுந்தேன். இப்போ என்னாச்சு? நான் எப்படி உன்னை வணங்குறேன்? மூலனுடைய உடலில் வந்துங்க எப்படி வணங்குறேன்? இரவு பகலாக உன்னை தொடர்ந்து தொழுகின்றேன், வணங்கி தொழுகின்றேன். இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேன். இது நான் மாறுபாடாக ஒரு வரியை போடுறேன். இகலிடம் என்பது மாறுபாடுடைய இவ்வுலகு. கோடை காலம், குளிர்காலம் அப்படின்னா காலத்தை குறிச்சாங்க இல்லையா, நேதிப்படி குறிச்சிருக்கிறாங்க இல்லையா. ஆனால் இப்போ எப்படி, இப்போ நம்ம 2024 பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆண்டு காலமாகவே காலத்தோடு எதுவும் சரி நடக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இயற்கையினுடைய அளவெல்லாம் மாறி போச்சு. அப்போ பனி இவ்வளோ நாள் பெய்யணும், இந்த நாளில் மழை வந்துடும், இந்த நாளில் வெயில் காலத்தில் கூட 2 மழை பெய்யும், அதனால் உயிரினங்கள்லாம் இந்த மாதிரிலாம் தகிக்காது என்ற நிலையில் தான் இருந்தது இந்த உலகம். அதுக்கு அதை மாற்றத்துக்கு நாம் தான் காரணம், மனிதர்கள் தான் காரணம், இறைவன் இல்லை. நாம் சுயநலத்தினால் தன்னுடைய அறிவை இறைவன்கிட்ட செலுத்தி பக்தி செலுத்தி இந்த உலகத்தை நல்லா வச்சேன்னா அவனே அவன் அவன் சாஃப்ட்வேரில் வச்சுருப்பான். நாம் சாஃப்ட்வேர் நிறைய உருவாக்கிட்டோம், நிறைய உருவாக்கியிருக்கிறோம். இப்போ நாம் உருவாக்கிட்டு இந்த மாதிரி நிறைய செயற்கையாக சிலதெல்லாம் செய்கிற போது இந்த அந்த இயற்கையினுடைய மாறுபாட்டில் அது நாம் தான் மாற்றணும். மாறுபாடுடையன்னா நாம் தான் அந்த இயற்கையை மாற்றுறோம், இறைவன் மாற்றிக்கல. அது இயற்கை இயல்பாக தான் இருந்தது. ஆனால் இப்போ நான் ஒரு புகை வண்டி, அப்புறம் புகை வண்டி வேணான்னு இப்போ எலக்ட்ரிக் பைக் அறிமுகப்படுத்துகிறாங்க. ஏன்னா புகை மண்டலம் சூழ்ந்து ஓசோன் இது எல்லாம் அதிகமாகி போச்சு, பாதிப்பு அதிகமாகி போச்சு அப்படின்னு சொல்லி இந்த கொரோனா நேரத்தில் மறுபடியும் ஓசோன் சேர்ந்ததாக சொன்னாங்க கொரோனா காலத்தில். ஏன்னா மக்கள் போக்குவரத்து இல்லை, வண்டி எடுத்துகிட்டு யாரும் போகலை, புகையெல்லாம் போகலை, அதனால் கொஞ்சம் அடங்கிச்சு, அதனால் ஓசோன் கூட பரவாயில்லை, அது அப்போ பெருசாக அந்த பாதிப்பு இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ மறுபடியும் கொரோனா நீங்கிச்சு, இப்போ யாரும் முக கவசம்லாம் கேட்டு இப்போ மறுபடியும் அதே மாதிரி பறக்கிறோம், அப்போ மறுபடியும் பிரச்சனை வருது. இந்த இப்போ வந்து சூரிய சமீபத்தில் கேள்விப்பட்டேன், ஒரு நண்பர் சொல்கிறாரு, ஒரு பத்திரிகை செய்தி பார்த்துட்டு சொல்கிறேன், சூரிய புயல் அடிக்கும் போதான் நம்ம வந்து இயற்கையாக வேணாலும் மழை பெய்யும், அந்த புயல் தான் அடிக்கும், மழை கலந்து வரும் அப்படின்னு தான் நம்ம. ஏன்னா அது குளிர்ச்சியாக கூட இருக்கும், எங்கேயோ கொஞ்சம் சாலை கீழே போத்தி எங்கேயாவது ஒரு இடத்துல ஒடுங்குவோம், எல்லா கதையும் சாத்திட்டு இருந்து அடக்கிறதுக்காக. ஆனால் இப்போ வரப்போகிறது சூரிய புயல். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒடுங்கினதுக்கு பதில் நம்ம எங்கே ஓடுவோம்னு தெரியல. அப்போ ஒடுங்கணும். குளிர் காற்றில் புயல் வரும்போது, சூறாவளி காற்று வரும்போதெல்லாம் ஒடுங்குவோம். இப்போ சூரிய புயல் வந்தால் ஒடுங்குவோமா? ஏற்கனவே தான் அனல் இருக்குது, இப்போ என்ன ஆகுது நம்ம கதை? அப்போ அந்த நிலை தானே ஏற்படும். அதனால் இந்த இகல் இடத்தை என்பது மாறுபடுகின்ற இடம். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த இகல் இடத்தை இருள் நீங்கி நின்றேன். அதாவது ஒரு பக்குவம் பணிந்து ஏற்றுறோம் இல்லையா? இந்த மூன்றாவது வரியில் பணிந்து ஏற்றுறோம், இறைவனை தொடர்ந்து இரவு பகலாக பணிந்து ஏற்றுறோம். ஒரு நிலை தாண்டிட்ட பிறகு தொடர்ந்து அப்படி பயணிக்கிற போது அந்த யோக நிலையில் தவ நிலையில் அவங்க பயணிக்கிற போது இந்த உலகம் முழுமையாக அவங்களுக்கு இருளாக போயிடும். அவங்க சூரியன் வந்தானா இருள் வந்ததா இரவா பகலா தெரியாது. அதனால் இரவு பகலே தெரியாது. அப்போ இரவு பகல் அற்ற இடம்னு ஒன்று உண்டு. அருணகிரிநாதர் எல்லாரும் பதிவு பண்ணுறாங்க. நான் பின்னாடி இதுக்கு விளக்கம், இன்னும் விளக்கம் நிறைய இருக்குது. இப்போவே நிறைய விளக்கம் சொல்லிங்கிறேன். இது உங்களுக்கு அதை நான் பூர்த்தி பண்ண போகிறேன் வேறு பாடல்கள் மூலமாக. அப்படி சொன்னால் மக்களுக்கு புரியும் என்பதற்காக தான் இதை நம்ம சொல்கிறோம். அப்போ இரவு பகலற்ற இடம் என்பது ஒன்று உண்டு. இரவும் இருக்காது பகலும் இருக்காது. அப்படி ஒரு இடம் உங்களால் இப்போ கணிக்க முடியுதா?
பூமியில இல்ல இருந்தா இரவும் பகல் எப்பயாவது வந்துட்டு தான் போகும்.
இல்லை, இருக்குது இருக்குது.
ம். எங்க இருக்கு?
நீங்கள் அதுக்கு தான் உங்களுக்கே விட்டேன் அந்த கேள்வியை.
பூமியிலேயே இருக்கா?
ஏன்னாம்மா வாச, அதாவது நேயர்கள் சார்பாக நீங்கள் கேள்வி கேட்டனால உங்களையே விட்டேன்.
ம். ம்.
எப்படின்னா, நல்ல வெளிச்சத்தில் ஒரு படிக்கலாம், இது படிக்க முடியாத போயிடும், இருள் சூழ்ந்துடும், வெளிச்சமே இருக்காது. ஆனால் வெளிச்சம் இல்லையான்னு சொல்லிட்டு நாம் வெளியில் போயிட்டு பார்த்தோம்னாலும் அது அங்கே அதுக்காக முழுமையாகவும் வெளிச்சம் இல்லாமல் இருக்காது, கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும். அமாவாசை கருக்கள்னு சொல்லுவாங்க. நீங்கள் அமாவாசையில் முழுமையாக இருட்டாக தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும் பார்த்துக்கிறீங்களா? அந்த அமாவாசை அன்று, அமாவாசையினுடைய நள்ளிரவன்று இயற்கையான ஒளியில் இந்த நட்சத்திரமெல்லாம் எங்கேயோ தூரத்தில் இருந்தாலும் அதனுடைய ஒளிகள் கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்கும். நிலவு இருக்காது முழுமையாக. இரவில் சூரியன் வரவே போகிறதில்ல. அப்போ நிலவுக்கு வருகின்ற வெளிச்சத்தை தருகின்ற ஒரு பொருளாக சந்திரன் வரும், நிலவு வரும். ஆனால் அமாவாசைக்கு அது வராது. ஆனால் சுத்தமாக இருட்டாக இருக்காது, கொஞ்சம் ஒளி இருக்கும். அது எங்கிருந்து வந்த ஒளி என்றால் அந்த நிலவினுடைய அந்த அளவுக்கு மேலே பெரிய பெரிய தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களுடைய அந்த ஒளி கசிவு பூமிக்கு வரும். அது அது ஓரளவுக்கு அந்த அமாவாசை இருட்டாக இருந்தாலும் நம்ம நடக்கலாம். எங்கே கும்மிருட்டாக இருக்கும்னா அந்த அமாவாசை அன்று மரத்தின் கீழே நாம் போகிற போது அந்த இடத்துல ஏற்கனவே மரத்தினுடைய நிலைகள் நீங்கள் பருவத்தினைக்கு போனால் கூட நம்ம அங்கே நிழல் தெரியும், மரத்தினுடைய நிழல் தெரியும், நம்மளுடைய நிழலே விழும் இரவில் கூட அந்த பௌர்ணமினுக்கு. ஆனால் அமாவாசைக்கு விழுமா? விழாது. அப்போ மரத்தினுடைய நிழல் எப்படி இருக்கும்? கம்மிருட்டாக இருக்கும். அதனால் அந்த இடம் சொல்கிறேன் பாருங்க, கொஞ்சம் லேசாக தெரியும், ஆனால் முழுசாக அதுதான் இரவு பகலற்று. அவங்க விழித்து பார்த்தா இது இரவா பகலா தெரியாது. அந்த அளவு கம்மியாக இருக்குது, வெளிச்சம் இல்லை. ஆனால் வெளிச்சம் இல்லாமலும் இல்லை. அதுக்கு பேர் தான் இந்த இகலிடம் என்பதற்கு இராப்பகலற்ற இடம் என்பதற்குரிய விளக்கமாக நாம் அதை தான் கருதணும். இப்போ நம்ம நடைமுறையில் அது நமக்கு இருக்குது, இல்லைன்னு கிடையாது. ஆனால் நம்ம அதை இதுவரையில் உணர்வதற்கு வாய்ப்பில்லை, தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இகலிடத்தே என்பதற்கு இருளும் ஒளியும் ஒரே இடத்தில் இருக்கிற இடம் அப்படின்னு சொன்னோம். இதை ஒரு உதாரணத்துக்காக புத்தருடைய வாழ்க்கையை நாம் கொள்ளலாம். எப்படின்னா, அவர் நெடுநாள் தவம் செய்கிறார், நெடுநாள் தன்னுடைய நிலையில் தவம் செய்கிறார், தவத்தில் இருந்தார். அவர் எத்தனை ஆண்டு காலம் இருந்தோம் என்பது அவருக்கு தொடங்கின காலமும் நினைவில் இல்லை, இப்போ நாம் இருக்கிறோமா இல்லையான்றது. ஏன்னா தன்னை மறந்து தவம் செஞ்ச நிலை அது. அப்படி தன்னை மறந்து தவம் செய்கிறவருக்கு நாம் என்னைக்கு உக்காந்தோம், எத்தனை நாள் ஆச்சுன்னு டேட்டை கிழிச்சு பார்த்துன்னு இருக்கிறதுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் நெடுநாள் இருந்த பிறகு இப்போ நான் திடீர்னு ஒரு நாளைக்கு அவர் விழிப்பு நிலைக்கு வர்றார். அந்த தவத்திலிருந்து கலைஞ்சி தன்னுடைய இயல்பான நிலைக்கு வர்றார். அப்படி வந்தபோது திடீர்னு பார்க்குறாரு, நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. ஏன்னா தன்னை மறந்து தவத்தில் இருந்ததுனால, தன்னை தெரியாததுனால அவருக்கு ஒரு நினைவு வருது. அப்படி நினைவு வரும்போது அந்த காட்சியை பார்க்குறாரு, தரையை தொட்டு பார்க்குறாரு. எங்கன்னா அந்த இடத்துல இருக்கிறோமா, இல்லை அதில் பாதாளத்தில் இருக்கிறோமா, அதுபடி ஒரு தன்னை அந்த ஒரு உயிருக்கு பழைய நினைவு வரும்போது புத்தருக்கு அப்படி வருது. ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த தவத்துக்கு முன்னாடி அவர் ஒரு நிலையில் இருந்தார் இல்லையா, அது மறுபடியும் நினைவுக்கு வரும்போது அப்போ நம்ம தரையில் இருக்கிறோமா எங்கே இருக்கிறோம் என்னன்னு ஒரு அதை தன்னை உறுதிப்படுத்துவதற்காக தொட்டு பார்க்குறார். அந்த தொட்டு பார்க்குற போது நம்ம தரையில் தான் இருக்கிறோம். அப்போ தவம் முடிக்கிற தவத்தில் இருக்கிற காலத்தில் தன்னை மறந்தார். தவத்தை முடித்து மறுபடியும் நம்ம இயல்பான நிலைக்கு வரும்போது, இந்த பிரபஞ்சத்துக்கு வரும்போது நாம் எங்கே இருக்கிறோம்னு பழைய நினைவில் மறுபடியும் திரும்புகிறார். இது வந்து மனிதர்களுக்குரிய தவநிலையும் தவம் முடிஞ்ச பிறகு வருகின்ற நிலை. இது புத்தர் வாழ்விலேயே பார்க்கலாம். இதை ஞானிகளுடைய இந்த யோகிகளுடைய வாழ்க்கையில் இது சர்வசாதாரணமாக நினைக்கிறோம். ஒரு புத்தரை தான் இப்போ நான் உதாரணத்துக்கு சொன்னேன், எல்லாமே புத்தர் தான். யார் யாரெல்லாம் அந்த யோக நிலையில் தன்னை மறந்து தவம் செய்கிறாங்களோ அவங்க அத்தனை பேரும் புத்தர் தான். நான் ஒரு புத்தரை மட்டும் உதாரணத்துக்கு சொன்னேன், அவ்வளவுதான். அப்போது இருள் நீங்கி நின்றேனே என்றார். அந்த அந்த இகல் இடத்து அந்த மாதிரியான இடத்துல இருள் இருக்குது, சரியாக தெரியல, ஆனால் முழுமையாகவும் இருட்டாகவும் இல்லை. ஆனால் இருள் தான், முழுமையான இருட்டாக இல்லை அது. அப்போது அந்த இடத்துல எனக்கு படிக்கிற அளவுக்கு ஒரு வெளிச்சம் வேணும்னு நான் நினைக்கிறேன்னா அதை யார் தரணும்? எனக்கு அந்த வெளிச்சத்தை அந்த இருளில் எனக்கு யார் தர முடியும் அப்படின்னா, அங்கே இப்போ நம்ம யாரை பற்றி பேசுகிறோமோ அந்த இறைவன் தான் தரணுமா. இரவில் போகிறோம், அந்த மாதிரியான இப்போ அந்த இருள் ஒளி கம்மியாக இருக்கிற நேரத்தில் ஒரு கயிறு ஒன்று இருக்கும், வளைஞ்சி வளைஞ்சி, அது பாம்பா கயிறான்னு சந்தேகம் வந்துடும். அடுத்தடி எடுத்து வைக்க மாட்டோம், பயந்துருவோம். அது பாம்புன்னு ஒரு மனசு சொல்லும், அது கயிறாக இருக்கலாமா என்ற எண்ணம் கூட வராது. அந்த பயத்தில் காலே எடுத்து வைக்க மாட்டோம், திரும்பி கூட வந்துருமே தவிர காலை எடுத்து வைக்க மாட்டோம். ஏன் அச்சம்? ஏன்? சரியான ஒளி இருந்தால், சரியான வெளிச்சம் இருந்தால், தெளிவு இருந்தால் நான் அது கயிறுன்னு தெரிஞ்சு கடந்து போவோம். வாழ்க்கையில் இது இந்த உதாரணம், இந்த பாடலில் ஒரு உதாரணம். மெய்ப்பொருளை அடைகின்ற அந்த இறைவனுடைய திருவருள் நமக்கு இருக்குமேயானால் எதையும் கடந்து செல்லலாம், எதுவும் நமக்கு தடையே கிடையாது, தடையாக இருக்கவும் முடியாது. ஏன்னா அவன் தான் எல்லாத்துக்கும் சொந்தக்காரன். அப்போ அவனை அறிகின்ற போது எல்லாம் இதான் அப்படின்னா நமக்கு அப்போ எப்போ லைட்டு வேணுமோ லைட்டு வரும், எப்போ இருள் வேணுமோ இருள் வரும். அப்போ எல்லாம் ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் யாருக்கிட்ட வருது? இயற்கையே ஞானிகையில் வந்துடும். தவம் செய்து அதை பெற்றுக்கொள்வார்கள்.
அதனால தான் ஞானிகள் அதனால தான் thirumoolar thirumanthiram த்தில் இறைவனை பற்றி பேசுகிற போதெல்லாம் ஞானிகளுக்காகவே ஞானியினுடைய நிலையும் இதில் சொல்கிறாரு இந்த thirumoolar thirumanthiram த்தில். இது இப்போ நம்ம வெறுமனே பேசிட்டு இது நடைமுறைக்கு ஒத்து வராதுன்னு thirumoolar thirumanthiram த்தை ஒதுக்கி ரொம்ப நாள் ஆச்சு. இது எல்லாம் சன்னிதானங்கள் மட்டுமே பேசிக்கிட்டு இருந்த புஸ்தகம் இதெல்லாம் ஒரு காலத்தில் வரல. இந்த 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 காலகட்டத்தில் நமக்கு ஐபிசி பக்தியிலே இது வருது. இதுக்கு முன்னே இந்த நான் பேச ஆரம்பித்த பிறகு எனக்கே நிறைய என்னுடைய கைபேசியில் பார்க்குறேன், இது எனக்கு அறிந்தவர்கள்லாம் எனக்கு நிறைய அனுப்புகிறாங்க. அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 பேராசிரியர் பெருமக்களே thirumoolar thirumanthiram பேசிக்கிறாங்க. அவங்க பேசினா எனக்கு புரியுது, எனக்கு தித்திக்குது. ஆனால் அது நேரடியாக மற்றவங்களுக்கு தித்திக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் ரசிப்பேன், நீங்கள் ரசிப்பீங்களான்னு எனக்கு சந்தேகம். ஏன்னா அதில் அந்த சைவ சித்தாந்தம் தெரிஞ்சிருக்கணும், சித்த மார்க்கம் தெரிஞ்சிருக்கணும், இதில் கொஞ்சமாவது அந்த உணர்வு இருக்கணும், அந்த யோகம் ஞானம் இதெல்லாம் கொஞ்சம் அறிவில் கொஞ்சம் உணர்வு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது புரியும். அந்த நிலையில் நாம் வந்து அந்த thirumoolar thirumanthiram த்தை இப்போ நம்ம தகுந்த காலத்தில் பேசுகிறோம். இப்போ நான் பேசுவது நிச்சயமாக எல்லாருக்கும் புரியும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை என்னுடைய அளவில் அதை நான் சொல்கிறேன். ஏன்னா பேராசிரியர் அளவில் சொன்னால் அது தமிழில் சிறப்பாக சொல்லுவாங்க. அது சார் அது உடனே நான் இப்போ இதையே எவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்றது எனக்கு பார்க்குற போது புரியுது புரியுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவருடைய பேச்சை அடையாம thirumoolar thirumanthiram எனக்கு புரியாதுன்னு வச்சுட்டாங்க. இது அப்போ 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த thirumoolar thirumanthiram எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். சன்னிதானங்களோடு அந்த இடத்துல பேசியிருக்க மாட்டாங்க. ரொம்ப அதிகமாக தமிழ் படித்தவங்க மத்தியில் மட்டும்தான் இது இருந்தது. இது காலத்தால் இப்போ ஐபிசி பக்தியில் இன்னும் நம்ம விரிவாக கொடுக்குறோம். எல்லா சேனலில் வந்தாலும் கூட நம்ம இன்னும் விரிவாக கொடுக்குறோம் என்பதை சொல்லிக்கொண்டு.
திருமூலருடைய thirumanthiram 4வது மூலன் மந்திரத்தை வந்துட்டு அதனுடைய பொருட்களை வந்து பார்த்துட்டே இருக்கிறோம், விரிவாக பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்த காணொளியில மேலும் விரிவாக அந்த 4வது மந்திரத்தினுடைய பொருளை நம்ம தொடர்ந்தும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.